உட்காருங்க ஒருத்தர கேள்வி கேட்கலாம் சுந்தர் முத்து தம்பி உட்காருங்க கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி நேற்று புதுக்கோட்டை மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன் சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன் இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு ஆரவாரம் அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அனைத்திந்திய இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது இதுவரை நாங்கள் வந்து அவருடைய புறக்கிறாமே முழுசா தெரியல அவருடைய நீங்க தான் வந்திருக்குது அதிகாரப்பூர்வமா கிடைக்கல எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வராங்கன்னு முழு விவரங்கள் கிடைக்கல கிடைக்க பண்ண பிறகு நான் முழு விவரமே கிடைச்சா தானே அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல நான் கேட்க முடியும் நீங்க முரண்பட்டு பேச மாதிரி சொல்றாங்க திருமாவளவன் கூட்டணிக்கு அழைச்சதா சொல்றாங்க விஜய் சீமான் கூட்டணி வரன்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க திடீர்னு நான் நான் இங்கே கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்ல அதாவது யோகத்தின் அடிப்பில் கேட்கற கேள்வி பதில் சொல்ல முடியாது நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேன்னா எந்த கூட்டத்தில் வெளிப்படுத்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி சுற்ற எந்த பத்திரிகை பேட்டி கொடுத்துருக்கா எங்கேயாவது அறிவி கொடுத்திருக்கா அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதில் நீங்க கேள்வி கேட்டா யோகத்தின் அடிப்பில் கேட்குற கேள்விக்கு என்னால் கட்சி அது அது வரும்போது உங்களுக்கு சொல்லுங்க தலைமை காவல் வீட்டில் வந்து தொடர்ந்து ரெண்டு பேர் இருக்கு அது இல்லாமல் திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு எனக்கு திரும்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு அப்புறம் நம்ம மது விலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க தொடர்ந்து இப்ப காவல்துறையில வந்து அதிகமா அந்த நடக்குது அவங்களே இது பண்றாங்க அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியா இந்த ஆட்சியிலும் மரியாதை கிடையாது அது மட்டும் இல்ல நேர்மையா அவர்கள் செயல்பட்டா அவளுக்கு சஸ்பெண்ட் ஆடுறதும் பரிசா கொடுக்குறாங்க இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும் அதான் ஒரு அரசியலுடைய கடமை அதை விட்டு விட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது

இதை வந்து ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க அவர் சொல்லுவது என்ன முதலமைச்சர் கூட அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க அதுல இதை கொடுக்கறோம் எல்லாத்துக்கும் முன்னாடிதான் கொடுக்கறோம் யாரும் ஏமாற்றி சொல்லல இதுல அவருக்கு என்ன புரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்த சனி நடக்குன்னு சொல்றீங்க சனியை யாரு பண்றதுன்னு சொல்ல முடியுது அதுதான் வெளியில பேட்டி பேச்சு கொடுத்துட்டு இருக்காங்கல்ல அவங்க வெளிய தவறுதலா பேசிட்டு இருக்காங்கல்ல என்னென்ன பேசுறாங்க நல்லா கூட்டத்துல பேசிட்டு இருக்கல உங்களுக்கு தெரியாத ஒண்ணு கிடையாது

உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு வேற யாரு இல்ல இதுல என்ன தவறு எனக்கு புரியல நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சார் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார் ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க எல்லா பத்திரிகையும் வந்திருக்குது அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறார் தொடர்ந்து நம்ம தொடர்ந்து கூட்டணி இல்ல நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தரப்புலையா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒண்ணு அடிமை அதோட டி டி விஜயநகர நம்ம வந்து கால மதிசல் சொல்லிட்டு இருக்கீங்க அவரெல்லாம் பதில் சொல்றதுக்கு அது கேட்கு வேற ஏதாவது பாஜக அவர் இருக்கிறாரு சொல்றாரு அதுக்கு நாங்க ஒண்ணும் சொல்லலையே நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டம் நாங்க தெளிவுபடுத்திட்டோம் எங்களுடைய சிலர் தான் பேச முடியும் ஊடகத்துல சிலது பேச முடியாது ஒரு கட்சினா சிலரை வெளிப்படுத்தலாம் சிலரை வெளிப்படுத்த முடியாது எல்லாமே அதே மாதிரி வெளிப்படுத்தாஸ் ஒவ்வொரு கட்சி வளர்ப்பதற்கு அவள் எடுக்க முடியும் அதுல போய் நான் எப்படி கருத்து அனுமதி கிராம ஊராட்சி தமிழக சொல்லுங்க வரைபட வாழ்வதிலேயும் பிரச்சனையா இருக்கு கிராமத்துல போய் உத்தரவு இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமா தான் இது பார்த்து கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கும் ஒரு கிராமத்தில் தோட்டம் ஒரு வீடு கட்டுவாங்க அதுல அனுமதி வாங்கன்னு சொல்லுங்க தப்பு இல்லை ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீ உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்ல ஒரு புதிய நடைமுறையை கொண்டாந்து இருக்கிறாங்க மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் பிறகு அதை நடைமுறை கொண்டாடணும் உடனடியா எடுத்த உடனே சர்வ அதிகாரி ஆட்சி மாதிரி சர்வ அதிகாரி ஆட்சி மாதிரி நீ செய்யலாம் உடனே சீல் வைக்கலாம் அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும் விவசாயிகள் எல்லாம் படித்தவர்கள் இல்லை கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள் தோட்டத்தில் இருக்கிற படித்தவர்கள் இல்லை அதுக்கு முத வாய்ப்பு கொடுக்கணும் வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க நிலவு உங்களுக்கு உரிமையா இருந்தா கூட நீங்க வீடு கட்டினா இது இது மாதிரி எல்லாம் செய்ய ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால நிலவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல அதை விட்டு விட்டு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் தாலிக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம் இல்லைங்களா சொல்ல குறுக்க கொரோனா வந்தது கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல பயனாளிகளை முழுமையா தேர்ந்தெடுக்க முடியல அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு எல்லா ஒப்பந்தமே தள்ளி போச்சு என்னைக்கு தாலிக்கு தங்கம்னா அந்த டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும் அதுவே பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும் அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம உங்களுக்கு எல்லாமே தெரியும் பத்திரிக்கை ஊடக நபர்கள் எல்லாமே தெரியும் ஒரு சோதனையான நேரம் அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்ற திட்டமிட்டு அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க காவேரி வேலை திட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பிரதான திட்டமா நீங்க தான் துவக்கி வச்சீங்க நாலரை ஆண்டு காலம் திட்டம் முடக்கப்பட்டிருக்க அதாவது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டார் திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் வெட்டோம் அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்புல போட்டாங்க ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடலில் கிடைக்கும் அப்படி மேட்டூர்ந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாயில் வெற்றதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களையெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் கால்பூச்சி காரணமாக கிடப்பிட போடுகின்றார்கள் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சியாக்கின்ற பொழுது

உடற்பதையாக இருக்கிறது சட்ட ஒழுங்கு அடிவடை சீர்கிட்டு விட்டது நான் பல முறை சட்டமன்றத்திலும் இருக்கிறேன் ஊடகத்தின் வாயிலாக கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகளுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவு அச்சம் இல்லை குற்ற செயல்படுகிற்கு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும்

தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டு தான் குறைபாடும் அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டுட்டாங்க அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு

திராவிட முன்னேற்ற கழக தங்கம் வைக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்தியும் பார்த்தோம் அதை முறை திருட்டு நிறைய வித்தியாசம் இருக்கும் உடல் உறுப்பை ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள் முறையை எடுக்கிறதா இருக்கும் உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா எப்படி இருக்கும் சிந்திச்சு பாரு ஒரு பெரிய நிறுவனம் வந்த செய்தி அரசாங்கம் வெளியிட்ட செய்தி அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கிட்ட ஒரு ஐஏஎஸ் மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகளும் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் சொல்றேன் இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவிலை எதிர்காலத்தில் சந்திக்கும் ஏழை எளியோர்கள் குடும்பம் அவர் குடும்பத்துடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது உண்மையாலே வருத்தத்தில் வேதனை அளிக்கும் ஐயா திருவள்ளூர்ல இரண்டு மாணவிகள் தொடர்ந்து கற்பளிக்கப்பட்டிருக்காங்க குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல இந்த நிலையில காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு இளம் பெண் தனியா இருக்காங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு வெறியாட்டமா இருக்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு நீங்க அற்புதமா கேள்வி ஆனா முதலமைச்சரும் சரி ஒரு அமைச்சர் சாரும் எங்க நடக்குது வேண்டுமென்ற திட்டமிட்டு ஒரு தவறான தவளை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வர்ற செய்தி தான் நானும் சொல்றேன் எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க போறது இல்லை ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும் உங்களை போல இருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்றேன் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பட்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துட்டு போறாங்க பத்து மதிக்கத்தக்க சிறுமி பின்னாண்டே ஒரு வாலிபர் போறாங்க அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போற காட்சிய வலைதளங்கள் பார்த்தோம் சில ஊடகத்திலையும் வந்திருக்கு அடுத்தது ஒரு நான்கு நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமிய வாலிபர் ஆளாக்குறாங்க இது தொடர்கதையா இருக்குது இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் அவர் வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்னுடைய அரசு மீது பழி சுமத்துறாரு பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன நாட்டில் எழுகின்ற பிரச்சனை எடுத்து சொல்வதால் என்னுடைய கடமை அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை ஆனா அதை தட்டி கிடைக்கின்றார்கள் சட்டமன்ற பொதுத் தேர்வு இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள் உறுப்பினர் சேர்த்து இருக்காங்க அதே உச்சியை பயன்படுத்த விளம்பரத்தை பத்து மார்க் போட்டு அதிமுக பொதுமக்கள் கிட்ட உறுப்பினர்

ஒரு கட்சி அந்த கட்சி உறுப்பினர் சேர்க்கின்ற பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் எல்லா வழக்கம் தமிழ்நாட்டிலும் அப்படித்தான் நடைமுறை நடைமுறையில் இருந்தது தினம் மக்களுடைய செல்வாக்கம் இருந்து தொண்டர்களுடைய செல்வாக்கம் இருந்து இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து இணைங்க சரியா நீதிமன்றம் வரைக்கும் போச்சுங்க நாவிடாதன் சார் அதை கொடுக்க போகிறோம் சார் இதுல என்ன இருக்குது அதை மரம் படிச்சு பாருங்க நாங்க சொன்னால் தப்புங்கிறாங்கல்ல நாங்க சொல்லுவது தப்புங்கிறாங்க நாங்க தொண்ணூத்தி பது செலவு நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க மக்களே முடிவு சொல்லட்டும் மக்கள்தான் நீதிபதிகள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்துல கொடுக்கப்பட்ட வாக்குதே நிறைவேற்றுங்களா இல்லையா நீங்களே கொடுக்குறோம் விருப்பப்பட்டிக் பண்ணி கடந்த காலத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருவருக்கு ஒரு விமர்சனம் செய்யும் போது நாகரிகம் பத்தி வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க ஆண்டுகளாக விமர்சனங்கள் அரசியல் கட்சி தலைவர்களை கடுமையான கடும் விமர்சனங்கள் கேள்வியெல்லாம் திமுக தலைவர் கேட்டுக்கொண்டு பேசுனா நல்லா பாருங்கள் எவ்வளவு கீழ்த்தனமாக பேசினார் முதலமைச்சரும் ஒரு துணை முதலமைச்சர் எப்படி பேசுனாருன்னு உங்களை எல்லா ஊடகத்திலையும் இருந்தே நான் அப்படி யாரையும் பேசவே இல்லை எந்த இடத்துலையுமே நான் வந்து மரியாதை மருத்துவம் பேச மாட்டேன்